Sambar எப்படி வச்சாலும் டேஸ்ட் இல்லையா? இதோ இந்த ரெண்டு பொருளை சேர்த்து பாருங்கள், கல்யாண சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இப்போ குக்கர் எடுத்து ஒரு டம்ளர் பருப்பு போட்டு அதில் தக் பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தக்காளி ரெண்டு, சீரகம், மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கிடையில் புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, முள்ளங்கி போட்டு சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஆஃப் டீஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு நம்ம புளிக்கரைசல் ஒரு கப் ஊற்றி நல்லா கிளறி விடலாம். நெக்ஸ்ட்டு குக்கரில் இருந்த பருப்பை அந்த தாளித்த முள்ளங்கிக்குள்ளே ஊற்றி நல்லா ஒரு கிளறு கிளறி விடலாம். இப்போது ரெண்டு மூணு பல் தனியாக இடித்து அதுக்குள்ளே எடுத்து சாம்பாருக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா தள தள தளன்னு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா முள்ளங்கி வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த ரெண்டு பொருளை சேர்த்திக்கலாம். தேங்காய் ஒரு நாலு டீஸ்பூன், ஒரு பிஞ்ச் வெல்லம் போட்டிங்கன்னா கல்யாண டேஸ்ட் அப்படியே இருக்கும் சாம்பாரில். இட்லிக்கும் சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ அது ரெண்டையும் ஒரு கிளறு கிளறி விட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு கிளறி எடுத்திங்கன்னா சாம்பார் ரெடி.